Hi friends, welcome to simple vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சுரைக்காய் தக்காளி மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், புது சுவையிலும் டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி சுரைக்காய் வச்சு ஒரு தடவை டிஷ்ஷு செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பிஞ்சு சுரைக்காயை எடுத்து மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். பிஞ்சு சுரைக்காய் இருந்தால் டேஸ்ட் வந்து இதுக்கு சூப்பராக இருக்கும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்போ வந்து இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திட்டு கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்தி நல்லா பொரிஞ்ச மிட்டி இதில் சோம்பு வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வரமிளகா வந்து 2 இதில் கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச மிட்டி இதில் வந்து கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திட்டு இதோட தக்காளி வந்து பெரிய தக்காளியாக 2 எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு 3 தக்காளி சேர்த்திக்குங்க. தக்காளி தான் இதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான பொருள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதனால் தக்காளி வந்து ஒரு கூடவே கொஞ்சம் சேர்த்திக்க வேணும். நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போது நல்லா இந்த அளவுக்கு எண்ணெயிலேயே நல்லா மசிச்சு விட்டு வெந்தமிட்டி இதோட கட் பண்ணி வச்ச சுரக்காய் வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சுரக்காயை இதில் சேர்த்திட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு தண்ணி சேர்க்காம ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்படி குக் பண்ணுறனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு நிமிஷம் குக் ஆகிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான 1 கப்பு தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாம். அதிக தண்ணி சேர்த்துக்கக்கூடாது, சுரக்காய் வந்து தண்ணி விடும். அதனால் அதில் இருக்கிற தண்ணியும் போதும். இந்த 1 கப்பு மட்டும் சேர்த்திக்குங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்துவிட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு குக் பண்ணோம்னா நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்த பிறகு இதில் வந்து 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவு மல்லித்தூள். இந்த மசாலா பொருள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் காய் எடுத்துருக்கிறீங்களோ அந்தளவுக்கு கூட்டவோ குறைக்கவே செஞ்சுக்கிங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பச்சை வாசம் போய் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியாக பச்சை மிளகா 2 பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு கருவேப்பிலை ஒரு இனுக்கும் மல்லித்தழை கொஞ்சமும் தூவி விட்டுக்கலாம். கடைசியாக இப்படி சேர்த்துறதுனால நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் இந்த சுரைக்காய் தக்காளி மசாலாவுக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மிளகுத்தூள் வந்து கடைசியாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரான முறையில் சுரைக்காய் தக்காளி மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீடியோவை பார்த்துட்டு இந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டுடைய சுரைக்காய் டிஷ்ஷை வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி சுரைக்காயில் டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுரக்காய் சாப்பிடாதவங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டு வந்து புது சுவையில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இந்த டிஷ்ஷு வந்து கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.